ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பும் இட்லியும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். சில பொருட்களை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, சோம்பு, ரெண்டு முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நெய்ப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் எண்ணெயை யூஸ் பண்ணுவேன், ஏன்னா இது சிக்கன்லேயே எண்ணெய் பிரியும். ஒரு ஸ்டார் போடலாம், கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், மராட்டி முக்கு ஒன்று, ஒரு துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலையை அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். பச்சை மிளகா பட்டாசு போல் வெடிக்கும், அதை கொஞ்சம் நல்லா பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போன பிறகு ஒரு பொடி கொத்தமல்லி, உரித்து கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது வங் இருபது வெங்காயம் போல் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த குழம்பு கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இது வந்து மைல்டான காரம்தான், ரொம்ப காரமாலாம் இருக்காது. வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயத்தை நல்லா அப்படி இப்படி போட்டு நல்லா வதக்கி அதோட ஒரு புடி புதினாவையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு மூணு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதிலே சிக்கன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். ஏன் நம்ம இதுமாரி நல்லா வதக்கணுன்னா அப்போ தான் அந்த ரா ஸ்மெல் போகும். அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். மசாலாவும் நல்லா இறங்குங்க. இதுமாரி நல்லா வதக்கி விட்டு நம்ம அதுக்கப்புறம் மூடி போட்டோம்னா இந்த சிக்கனால் அதில் வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட கொத்தமல்லி தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் இது மாதிரி கிளறி விட்டு வதக்கலாம். இதிலே ஓரளவு குக் ஆகிடும். இந்த அளவு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச விழுதியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மேலே மல்லித்தழை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு, சாரி புதினாவும் கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் கொதி வரட்டுங்க. கொதி வந்ததும் விசில் போட்டு சிக்கன் சீக்கிரம் நல்லா வெந்துடும். அதனால் ஒரு மூணு விசில் விட்டாவே நல்லா வெந்துடும் பூ போல். அப்புறம் விசிலை ரிமூவ் பண்ணி சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, இட்லியோடு சர்வ் பண்ணலாம்.
இட்லி வச்சு சிக்கன் குருமா ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.